உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு இறுதிக்கட்ட 2025 இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய கிரக அமைவுகளும் அதன் பலன்கள் இந்த 2.5 மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கடகராசி அன்பர்கள் சொல்ல வேண்டியதே இல்லை, சந்திர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. மதி அட்வான்டேஜாக திங்க் பண்ணுவீங்க, அதையும் ஸ்கேன் பண்ணிடுவீங்க, அழகாக ரொம்ப டீப்பாக இறங்கி செயல்படுவீங்க. ஒன்று நடந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை நடக்கிறதுக்கு முன்னாடியே யூகிச்சு இதனுடைய ரிசல்ட் இப்படி தான் இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள்கிட்ட டேலண்ட்டும் திறமையும் இருக்கும். அதுலேயும் மனோபலம் உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் பார்த்துக்கலாம், எப்படியும் சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிடலான்ற நம்பிக்கையோடு இறங்கி செயல்படக்கூடியவங்க நீங்கள் தான். அதே நேரத்தில் உயர்தர இடத்துல ஒரு அரசு ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்குமே ஹை லெவலில் நின்று வேலை செய்கிறவங்களும், பிஸ்னஸ் துறையில் மாபெரும் வளர்ச்சியை எட்டியவங்களும், அரசியல் துறையில் டாப் லெவலில் நின்று இன்றைக்கி வரைக்கும் வேலை செய்யக்கூடிய அருமையான ஒரு ராசி எதுன்னா அது கடகராசி தான். அப்பேற்பட்ட கடகராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்களில் கண்டகச்சனி அஷ்டமச்சனிகளில் கடந்து வந்த பாதைகளில் சந்தித்த பலவித பாதிப்புகளால் சில நெருக்கடிகளையும் மன உளைச்சல்களையும் அந்த தாக்கத்திலிருந்து வெளியில் இன்னும் வரலை அப்படின்ற அளவுக்கு பாதிப்புகளை கடந்தாச்சு. அப்பேற்பட்ட இக்கட்டான ஒரு சூழலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா இந்த குரு அதிசார பெயர்ச்சி, இத்தனை நாட்களாக குரு விரயத்தில் இருந்தார். அந்த விரய குரு தேவையில்லாத விரய செலவுகள், சம்பந்தமே இல்லாத கோர்ட்டு கேஸு பிரச்சனை, வழக்கு சார்ந்த சிக்கல்கள், நாம் அந்த வழக்குக்கு போகிறதுக்கு முன்னாடியே அதுக்கு 10 ரூபா செலவு பண்ணி அதிலிருந்து வெளியில் வரத்துக்கு உண்டான சூழ்நிலை, இப்படி நிறைய சிக்கல்களை கடந்து வந்திருப்பீங்க. அப்பேற்பட்ட குழப்பங்கள் அதோட இருந்ததா அப்படின்னு பார்த்தா சிலருக்கு டைவர்ஸ் வரைக்குமே பிரச்சனைகள் வந்தாச்சு. திருமண வாழ்க்கை ஏன் திருமணம் செஞ்சோம், செய்யாமலே இருந்திருந்தால் பரவாயில்லை என்ற அளவுக்கெல்லாம் குழப்பத்தை சந்தித்தவங்க கடகராசி என்பவர்கள் தான். அதையும் தாண்டி கூட பிறந்தவங்க உடன் பிறப்புகளால் தேவையில்லாத மன அழுத்தமும் மன உளைச்சல்களும், தன்னை பெற்றவங்களே தன்னை புரிஞ்சிக்கலையே அப்படின்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா இங்கே என்ன நல்லது செஞ்சாலும் இங்கே யாரையும் திருப்திப்படுத்த முடியல. என்ன பண்ணாலும் மீண்டும் மீண்டும் அவர்கள் உங்களை குறிவைத்து தாக்கக்கூடிய அளவுக்கு தான் இங்கே நிலைமை இருக்கே தவிர, நீங்கள் இத்தனை நல்லது செஞ்சு உங்களை பரவாயில்லைன்னு நினைக்கிறவங்க இங்கே குறைவு. அப்பேற்பட்ட சில பிரச்சனைகளையும் கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில் இப்போது குரு பகவான் அதிசார பெயர்ச்சி அடைஞ்சு உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்று அவர் பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய 5ஆம் வீடு, உங்களுடைய 7ஆம் வீடு, ப்ளஸ் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய 9ஆம் வீடு. அப்போ 9ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய இந்த குரு பார்வை உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம். ஏன்னா 9ஆம் வீட்டிலே சனி பகவான் இருக்கார். அந்த சனி பகவான் அந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது அந்த இடத்துல சனியினுடைய தாக்கம் அதிகரிக்கும். அவருடைய பலம் உங்களுக்கு மீண்டும் பலமான நிலையை உருவாக்கிடும். ஏன்னா அந்த சனி 9ல இருந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறார். அந்த லாபஸ்தானன்றது ரொம்ப முக்கியமான இடம். அது உங்கள் தொழில் ரீதியில் நீங்கள் அடையக்கூடிய வளர்ச்சி, நீங்கள் வேலை சார்ந்த ரீதியில் அடுத்தடுத்து எடுக்கிற முயற்சியும் கை பலன் அளிக்கணும். அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய லாபம் 10 ரூபா சம்பாரித்து இன்னும் 10 ரூபா மிச்சம் வச்சு நாம் இன்னொன்று உருவாக்கணுமே தவிர மீண்டும் ட்ராப் ஆகிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய இடம். அப்பேற்பட்ட இடத்தை பலமாக்கக்கூடிய அளவுக்கு இந்த குரு பார்வை உங்களுக்கு வலுவான நிலையில் இருக்குது. இந்த வலுவான நிலையில் இருக்கக்கூடிய இந்த குரு பார்வை உங்களுக்கு எந்த லெவலுக்கு பவர்ஃபுல்லாக இயங்கும்னா, ஏன்னா டைரெக்டாக 7ஆம் இடத்தை தானே பார்க்குறார். உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பெரிய லெவலில் கை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைச்சிடும். உங்களுடைய மனைவி ப்ளஸ் மனைவியை சார்ந்த உறவினர்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லுக்கு உண்டான சப்போர்ட் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளும், பொருளாதார ரீதியில் உங்களுக்கு பணம் கொடுத்து உதவக்கூடிய ஒரு காலமாக இது அமையக்கூடும். அதுலேயும் இந்த 7ஆம் பாவம் ரொம்ப பலமாக இருக்குது. இந்த 7ஆம் பாவம் பலமாக இருக்கிறதுனால 7ஆம் பாவத்தையும் குரு பார்க்குறாரு, 7ஆம் பாவாதிபதியும் சனியையும் குரு பார்க்குறாரு. அப்போது இந்த 7ஆம் இடத்துல பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப கமிட்மெண்ட் அருமையாக ஆகும், ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க் அவுட் ஆகும். அதே சமயம் பார்ட்னர்ஷிப் மட்டும் அல்லாமல் உங்களுடைய கிளைண்ட் வாடிக்கையாளர்கள், அதே நேரத்தில் நீங்கள் பழகக்கூடியவங்க, நண்பர்கள் எல்லாமே உங்களுக்கு இது ஒரு பெரிய சப்போர்ட், பெரிய லெவலில் உங்களுக்குள்ள உங்களை சுற்றியும் ஒரு கூட்டம் உருவாக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப அருமையான காலமாக இது இருக்கும். வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்திடுவீங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்த சில பிரச்சனைகள் கூட இந்த காலகட்டங்களில் கடந்த இந்த காலகட்டங்களில் பாதிச்சிருக்கும். அதையும் அழகாக சரி பண்ணிடுவீங்க. சரி பண்ணி அந்த இடத்துலையும் ஒரு நல்ல ஒரு மேன்மையை உண்டாக்கிடுவீங்க. குரு உங்களுக்கு தனகாரகன் அல்லவா? அந்த தனகாரகன் உங்களுக்கு பாக்யாதிபதியாகவும் இருக்கிறார். அந்த பாக்யஸ்தானத்தில் தான் சனி பண்ணிக்கிறார். அப்போது உங்களுக்கு வேண்டிய பாக்கியங்களை உருவாக்கிடுவீங்க. வேண்டிய பாக்கியங்கள்னா சொத்துக்கள் உருவாக்கக்கூடிய ஒரு காலம், வீடு வாங்கக்கூடிய ஒரு காலம், பூமி வாங்கக்கூடிய ஒரு காலம், இது எல்லாத்தையும் உருவாக்கிடுவீங்க. இன்னும் ரொம்ப கடன் சுமைகளை தாங்கி என்னால் படுத்தா தூக்கம் இல்லாத அளவுக்கு சிந்தனைகளும் பல குழப்பங்களும் இருக்குன்றவங்க அந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். வளர்ச்சி பாதையை நோக்கி நீங்கள் அடியெடுத்து ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான இலக்கை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக திருமண முயற்சி கைகூட போகுது. பெற்ற பிள்ளைகளுக்கு சுப நிகழ்ச்சிகள், அவர்களது சார்ந்த சுப நிகழ்ச்சிகள் அழகா, அதுவும் தெய்வ கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, ஒரு நல்ல சிறப்பாக அமைக்கக்கூடிய ஒரு கூடிய காலமாக இது இருக்கும். அதற்கு உங்களுக்கு பலவித ஒத்துழைப்பும் கிடைக்கும். உங்களுடன் இருக்கக்கூடியவங்களாலே ஒரு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருமண முயற்சிகள் அவங்களுக்காக நீங்கள் திருமண வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகள் கைகூடி வரும். கல்வி ரீதியில் அவர்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு மூன்றாம் பாவத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து அந்த சுக்கிர பகவான் வந்து துலாமுக்கு ஆட்சி பெறுகிறார். துலாமில் ஆட்சி பெறக்கூடிய அந்த சுக்கிர பகவானால் உங்களுக்கு வந்து நீங்கள் சினிமா துறையில் இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்குரிய ஒரு காலமாக தான் இருக்கும். பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் கிடைச்சிடும். அதுவும் ஜவுளி சம்மந்தப்பட்ட துறையில், ஏன்னா அந்த சுக்கிரனுக்கு வந்து அந்த துணி, இந்த ஆடை ஆபரணங்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேன்சி ஸ்டோர்லேருந்து இந்த அழகு சாதன பொருட்கள் வரைக்குமே ஒரு பெரிய லெவலில் இந்த 75 நாட்களில் மிகச்சிறந்த வளர்ச்சியை நீங்கள் அடைய போகிறீங்க. நீங்கள் வியாபாரத்துறையில் இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்குரிய ஒரு காலம்தான். நீங்கள் இந்த நாள்லேருந்து நீங்கள் கணக்கை வச்சுக்கிங்க, பெரிய லெவலில் நீங்கள் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடைகிறீங்க. வரக்கூடிய காலம் உங்களுக்குரிய ஒரு காலமாக தான் இருக்க போகுது. அதுலேயும் நீங்கள் வந்து வண்டி வாகனங்கள் சார்ந்து இருந்தாலும் அது உங்களுக்கு மிகச்சிறந்த பலத்தை கொடுத்துரும். ஏன்னா அந்த சனி பகவான் தான் அதற்குரியவர், அவரை தான் குரு பார்க்குறார். அது நல்ல விஷயம். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலமாக தான் இது அமைய போகுது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மளிகை கடை வச்சிருக்கிறேன், அதே நேரத்தில் நீங்கள் வந்து நான் வந்து ஒரு பர்னிச்சர் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறேன் அப்படின்னாலும் இது எல்லாமே வந்து ஒரு வலுவான ஒரு சூழலை உங்களுக்கு உண்டாக்கிடும். நான் முதல்லயே சொன்னதை தான், உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு அதிபதி செவ்வாயும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக துலாமிலிருந்து டைரக்டாக அவருடைய சுய வீட்டை பார்க்குறாரு. அப்போது இந்த காலகட்டங்களில் மிகச்சிறந்த வளர்ச்சி அடைய போகிறீங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது. தீராத பிரச்சனை தீரும், மனபாரம் நீங்கிற அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். எது உங்களை விட்டு விலகி போச்சு அது உங்களை வந்து அடையிறதுக்குண்டான ஒரு அருமையான காலமாக இது இருக்க போகுது. குடும்பத்தில் ஒரு நல்ல நிம்மதி சந்தோஷங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகளும் பண வருவாயும் செல்வ செழிப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் போது, ஏன்னா 2026வது வருஷம் உங்களுக்கு மிகச்சிறந்த மேன்மைகளை தரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. அதற்கு இது ஒரு பெரிய ஊன்றுகோலாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்போது உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளும் எடுத்தீங்கன்னா அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.